தமிழ்நாட்டில் கீழமை நீதிமன்றங்களில் காலியாக உள்ள இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை கடந்த ஆண்டு ஜூன் ஒன்னாம் தேதி டி என் பி எஸ் சி என்னும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. இந்த பணியிடங்களுக்கு ஆறாயிரத்து முப்பத்தோரு ஆண்களும் ஆறாயிரத்து ஐந்து பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் பனிரெண்டாயிரத்து முப்பத்தி ஏழு பேர் விண்ணப்பித்திருந்தனர். முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு ஆகியவற்றில் வெற்றி பெற்ற நானூற்றி எழுபத்தி இரண்டு பேர் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நேர்முக தேர்வு முடிவடைந்த நிலையில் தேர்வு முடிவும் வெளியாகியுள்ளது. இதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீபதி என்ற பழங்குடியின பெண்ணும் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். இவருக்கு முதலமைச்சர் mk stalin பாராட்டு தெரிவித்து இது தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அவை பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்நிலையை எட்டியிருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன் எனவும், அதுவும் நமது திராவிட மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்கிறேன் என பதிவிட்டுள்ளார். மேலும் அவரது வெற்றிக்கு உறுதுணையாக நின்ற அவரது தாய்க்கும் கணவருக்கும் எனது பாராட்டுகள் எனவும், சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்க கூட மனமில்லாமல் தமிழ்நாட்டின் வளைய வரும் சிலருக்கு ஸ்ரீபதி போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில் எனவும் குறிப்பிட்டிருந்தார்.